இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது உலகிலேயே மிக பெரிய சனீஸ்வர பகவான் பஞ்சலோக சிலை உள்ள கோயிலுக்கு தாங்க. இது பாண்டிச்சேரியிலேருந்து 7 கிலோமீட்டரும் தமிழ்நாட்டிலேருந்து 140 கிலோமீட்டரும் தூரத்தில் இருக்குங்க. மொரட்டாண்டி, விழுப்புரம் மாவட்டம், தமிழ்நாடு. நேஷனல் ஹைவேஸ்லேருந்து உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் போகணுங்க. இங்கே பாருங்க, இந்த கோயில் தான் உலகிலே மிக உயரமான பஞ்சலோக சிலை உள்ள சனீஸ்வர பகவான் கோயில். மேலே பார்த்தீங்கன்னா 80 அடிக்கு மகர கும்பம். மகர கும்பம்னா என்ன அர்த்தம்? சனீஸ்வர பகவானுக்கு உரிய ராசி மகர ராசி, கும்ப ராசி. அதனால மகர கும்பம் 80 அடி உயரம் உள்ள இதில் நுழைஞ்சு உள்ள வந்தா ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் தரிசனம். அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தோம்னா லலிதாம்பிகை தாயார் பாருங்க, மேலே கஜலட்சுமி, ரெண்டு பக்கமும் யானை. இங்கே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தவக்கோலத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் 54 அடி உயர விநாயகர் பெருமான். முதுபகுதி பாருங்க, நாளை வா. இது யாருக்கு சொல்லியிருப்பாரு? இங்கே பாருங்க விநாயகர். இவருக்கு என்ன விஷயம்னா ஒரு கண் வெள்ளையாகவும் மற்றொரு கண் சிவப்பாகவும் இருக்குங்க. இந்த சிலை அமைப்பே அப்படிதான், ரொம்ப விசித்திரமா இருக்கு. நாங்க இது மாதிரி எங்கேயும் பார்த்ததில்லை. அதுக்கப்புறம் சித்தர்கள், ஒவ்வொரு ராசிக்குரிய சித்தர்களையும் இங்க நம்ம பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அம்சமா 3D எஃபெக்டில் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு சித்தர்கள் அவங்களுக்கு கீழே அது அதுக்குரிய ராசிகள் பாருங்க. பாம்பாட்டி சித்தர், இப்படி ஒவ்வொரு சித்தர்கள் இது இருக்குங்க. நல்லா பெருசாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு மேலே அந்த செவுற்றில் இந்த சிற்பங்கள் இருக்குங்க. பெருசாக இருக்கு. நான் வெளியே இருந்து கோயிலை பார்க்கும்போது கூட உள்ளுக்குள்ளே இப்படி இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கலச கும்பம் 80 அடி, கோயில் நுழைவாயில், அதாவது மகர கும்பம். இந்த ராசி வந்து சூரியனுக்குரிய ராசி. இந்த ராசி உள்ள மகர கும்பம் அந்த ராசிக்குள்ள நுழைஞ்சி எங்க வரோம்? சனீஸ்வர பகவானை தரிசிக்க வரோம். நுழைவாயில யார் இருக்கா? லலிதாம்பிகை. அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்தா விநாயகர். அவரும் இரண்டு மாறுபட்ட கண் கலரில் இருக்கார்.
இது என்ன புதுமைன்னு எனக்கு புரியலை, ஆனாலும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிகள், சித்தர்களுடைய சிலை. இவங்க பாருங்க, இவங்களுக்கு கீழே அப்படியே ஒவ்வொரு ராசிக்குரிய அந்தந்த சித்தர்களுக்கிடையே இருக்கிற ராசிகளை நீங்கள் பார்க்கலாம். நான் வரிசையாக கீழேருந்து காட்டுறேன், ஏன்னா முழுவதும் எடுக்க முடியல. பெரிய சிலைகளாக இருக்குங்க. எந்த சிலையும் சின்னதாக இல்லை, எல்லாம் பெரிய பெரிய சிலை, பெரிய பெரிய சிலையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், ரேவதி நட்சத்திரம் அதுக்குரியது. அடுத்து பூராட்டாதி அதுக்குரியது. அதுக்கப்புறம் சதயம், அப்புறம் அவிட்ட நட்சத்திரம், கும்பம் பாருங்க, காலு, உத்திரம், மகரம், மூலம், தனுசு, கேட்டை, அனுஷம், விருட்சிகம் அதுக்குரியது. சுவாதி, துலாம் நட்சத்திரம், இது ராசி, அஸ்தம், கன்னி ராசி, உத்திரம், பூரம், சிம்ம ராசி, ரெண்டு இது இதுக்கு. மகம், ஆயில்யம், கடகராசி, பூஷம், புனர்பூசம், மிதுனம், திருவாதிரை, மிருகசீனம், ரிஷபராசி, கார்த்திகை, பரணி, இதெல்லாம் மேசராசி. இங்கே பாருங்க, தட்சிணாமூர்த்தி எவ்வளோ உயரம் பாருங்க. இங்கே எல்லாமே பெருசு பெருசாக இருக்குங்க. எந்த சிலையும் சிறுசாக பார்க்க முடியல. தட்சிணாமூர்த்தி பாருங்க, அவருடைய பாதம். இந்த திருவடியை வணங்கலாம். வியாழக்கிழமை விசேஷம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். எவ்வளோ அழகா, எவ்வளோ உயரமாக, கம்பீரமாக இருக்கார் பாருங்க. அப்படி சேவல் கொடி பறக்க இங்கிட்டு வள்ளி, அங்கிட்டு தெய்வ ஆதனை சமேதராக குடும்பத்துடன் 6 முகமாக காட்சியளிக்கிறார். பக்கத்திலே பழனி ஆண்டவர். ஒருத்தர் தாங்க, சின்ன சிலை குழந்தையில பார்த்தீங்களா, 54 அடி கிரக சாந்தி கணபதி. இவர் ஏன் கிரக சாந்தினா பரிகார கணபதி. இவருடைய நெற்றியில பார்த்தீங்கன்னா சூரியன், வயிற்றில் சந்திரன், வலது காலில் செவ்வாய், இடது காலில் ராகு, அப்புறம் சுத்தியிலும் 9 நவகிரகங்கள். இவர் கிரகங்களை சாந்திப்படுத்துவதனால இந்த கணபதிக்கு கிரக சாந்தி, இவர் பரிகாரம். இவருடைய இது என்னன்னா நீண்ட ஆயுளத்தரும். கணபதி வந்து வினை தீர்ப்பவர் இல்லையா, அதனால நீண்ட ஆயுளை தரக்கூடிய கணபதி. இங்க பாருங்க, உள்ள 15 அடி சனீஸ்வர பகவான் கல்லிலேயே செஞ்சிருக்காங்க. அதற்கான ஸ்லோகம். இப்படி எல்லா நவகிரகங்களும் 9 நவகிரகங்களும் 15 அடி உயரத்தில் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் சிவலிங்கம், அந்தந்த கிரகங்களுக்குரிய வாகனங்கள், அதற்குரிய ஸ்லோகம், என்ன ஸ்லோகத்தை சொல்லணும்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டமத்தனி, அதாவது கண்ட சனி, இந்த 3 சனியும் இருக்குங்க. இந்த சனியில் எந்தெந்த சனிக்கு என்னென்ன வேணும் பரிகாரம் பண்ணணுன்னாலும் இங்கே வந்து 50 ரூபா 100 ரூபாய்க்கு எண்ணெய் சொம்பு தராங்க. அதை வச்சு சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் உற்சவர். இவருக்கெல்லாம் பெரியவர் தான் மூலவர். பஞ்சலோக சிலையில் 27 அடி உயரத்தில் சில பீடம் 6 அடிங்க, மொத்தம் 33 அடி. இவர் தாங்க விசேஷம். அதனால் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உரிய ராசி, அதுக்குரிய நட்சத்திரம், என்ன பரிகாரம், என்ன சுலபம் பண்ணும் பாருங்க. அந்த வாகனம் ஒவ்வொரு இதுக்கிட்ட முடியும் சிவபெருமான். பார்த்தீங்களா? பஞ்சலோக சனீஸ்வர பகவான், விஸ்வரூப பஞ்சலோக சனீஸ்வர பகவான். இவர் வந்து பொங்கு சனிங்க. அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, கண்ட சனின்னு இருக்கும். இந்த மங்கு சனினா சோம்பலாக இருப்பான், ஒன்றத்துக்கு லாய்க்கலடா அப்படியே இருப்பான், எந்த காரியமும் நடக்காது. பொங்கு சனி தாங்க 30லேருந்து 60 வயசு வரலாம், நீண்ட ஆயுசு, காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதாவது செல்வ செழிப்புக்கு பொங்கு சனி. அது ஒரு 30 வருஷங்க ரொம்ப அருமையாக இருக்கும். சரி, இந்த சனீஸ்வர பகவான் உக்கிரத்தில் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு பிடிக்காத சாமி விநாயகரும் ஐயப்பனும். இந்த உக்கிரத்தை எத்தாப்புல தானே விநாயகர் இருக்கார், அப்புறம் கடுப்பாக தானே இருப்பார். அதை தணிக்கிறதுக்கு தான் மரகதலிங்கம் உச்சியில நெற்றியில, அவருக்கு நெற்றியில மரகத, ரெண்டு காதுகளிலும் ஸ்ரீசக்கரம். இந்த ஸ்ரீசக்கரம் ரெண்டு காதுகளிலும் இருக்குங்க. அப்புறம் இந்த பொங்கு சனீஸ்வர பகவான் பஞ்சலோக சிலை, இவரை பிரம்மா விஷ்ணு சிவன், இந்த கையில தன்வந்திரி மகாவிஷ்ணு, கீழே 9 நவகிரகங்களும் அந்த பீடத்தில் இருக்குங்க. பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? எல்லா கோயிலையும் சனீஸ்வர பகவானுக்கு என்ன வாகனம் இருக்கும்? கா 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 கை. இங்க அது இல்லைங்க, கழுகு. ஏன் கழுகுனா நீங்க தெரியும், கழுகு வந்து பொங்கு சனிக்கு, அதாவது பொருள்களை தேடக்கூடிய ஒரு இது, கூர்மையான பார்வை உள்ளது. அதனால இந்த பொங்கு சனி வந்து நீண்ட ஆயுளும் செல்வத்தை அள்ளி கொடுக்கும் பரிகாரத்தலம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரம், கும்பம் பாருங்க, அதே கும்ப கலசம் முன்னாடி பார்த்தீங்களா 80 அடியில், அதே மாதிரி இப்படி ஒவ்வொரு ராசிக்குரிய நட்சத்திரக்குரிய கிரகங்கள், இஷ்ட தேவதைகள், இப்படி எல்லாம் இந்த கோயிலை சுற்றி இருக்குங்க. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த 54 அடி கிரக சாந்தி கணபதிக்கு நெற்றியில் சூரியன், நவகிரகம் இப்படி இருக்கிற அமைப்பு எங்கே இருக்குன்னா பிள்ளையார்பட்டியில் இருக்குங்க. அங்கே அந்த பாறையோடு சேர்ந்து இருக்கும், இங்கே தனியாக இருக்கு. அது உருவானதில் இங்கே வந்து இவங்க உருவாக்குனது. அதனால் பிள்ளையார்பட்டியில் என்ன அமைப்பு இருக்கோ அந்த அமைப்பு தான் இங்கே இருக்கிற 54 அடி கிரக சாந்தி கணபதிக்கு இருக்குது. அதனால் இங்கே வந்து பரிகாரம் பொங்கு சனி அந்த இதில் இருக்கிறவங்க வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்லா பச்சை பச்சையேன்னு மரங்கள் சூழ்ந்து ஒரு பசுமையான சூழலில் இங்கே இந்த கோயில் இருக்குது. விசேஷ நாட்களில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மேலும் என்ன பண்ணுறாங்கன்னா 2.5 வருஷத்துக்கு ட்ரிப்பு சனி பெயர்ச்சி அன்னைக்கு கிட்டத்தட்ட 8000 லிட்டர் எண்ணெயில் தீபம் ஏற்றுறாங்க. எங்கள் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் வருஷம் வருஷம் ஏற்றுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். இங்கே வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது சனி பெயர்ச்சி அன்று 8000 லிட்டர் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றப்படுகிறது. ரொம்ப விமர்சனையாக லட்சக்கணக்கான மக்கள் அன்னைக்கு வருவாங்கன்றாங்க. கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை விசேஷ நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாள்களில் சுமாராக தாங்க இருக்குது. ஆனால் நுழைவாயில் கட்டணம் 20 ரூபாய். நீங்கள் கோயிலுக்குள்ளே வரோம்னா 20 ரூபா கட்டணம் செலுத்தணும். வந்தீங்கன்னா ஒரு அரை நாள் செலவாகும். அப்படி அரை நாள் ஆகுதுன்னு யோசிக்காமல் நிதானமாக ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குரிய ராகு கேது சிலைகள் அப்படி 15 அடி உயரத்தில் ஒரே கல்லில் பாருங்க, முன்னாடி சிவன் அப்படி செதுக்கி வச்சு பிரமாதமாக இருக்கு. சரி, இதை விட்டுட்டு வெளியே போனோம்னா சுற்று வட்டாரத்தில் மரங்கள், அந்தந்த ராசிக்குரிய மரங்கள், தேவதைகள், இந்த கணக்கு இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இந்த மரங்கள்லாம் பார்க்குறதே ஒரு சுபிட்சம். எதுக்காக தான் நான் அதை காட்டுறேன், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சுருக்கியிருக்கலாம் வீடியோவை. ஆனால் நீங்கள் இதை பார்க்கணும். இந்தந்த ராசிக்குரிய என்ன தேவதை, என்ன மரங்கள் என்றதெல்லாம் இங்கே அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். கும்பம், தனுசு, இதெல்லாம் நீங்கள் நிதானமாக பார்க்கணும். 27 நட்சத்திரங்களுக்குரிய தேவதைகளை பாருங்கள், அப்படி வரிசையாக இருக்கா. 60 வருஷத்துக்கு மேற்பட்ட 108 மரம் இருக்குங்க இங்கே. 60 வருஷத்துக்கு மேற்பட்ட ஒவ்வொன்று கீழேயும் போர்டு வச்சுருக்காங்க. இந்த மரம் 60 வயசு, இந்த இது பேர் அப்படின்னு ஒவ்வொரு மரத்துக்குரிய பேரும் அது 60 வருடம் ஆனதை பற்றியும் அப்படி வச்சுருக்காங்க. அதே மாதிரி தேவதைகளுடைய சிலை, அதுக்குரிய நட்சத்திரம் பாருங்கள், சதய நட்சத்திரம், அதுக்குரிய தேவதை. இப்படி ஒவ்வொரு இதுக்கும் பாருங்க, முந்திரி மரம் இது 60 வருஷம் ஆயிடுச்சு. இப்படி 27 நட்சத்திரங்களுக்கு 27 தேவதைகள் அவங்களுக்குரிய மரம் இப்படி வரிசையாக கோயிலை சுற்றி இருக்குங்க. பாருங்க, எங்கேயாவது வெயில் தெரியுதா? சுற்றிலும் குழு குழு குழுன்னு பசுமையாக இருக்கு. கோயில் சுற்றிலும் மரங்கள் தான். அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கும் அவர் பாதத்தில் வந்து காணிக்கை செலுத்தலாம். நீங்கள் பரிகாரம் ஏதாவது செய்யணும்னாலும் கோயிலில் சொல்லி பணம் செலுத்தலாம், பரிகாரம் செலுத்தலாம். இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வசதி இருக்குது. எண்ணெய் ஊற்றுறதுக்கு ஒரு தனி கொப்பரை இருக்குது ஃப்ரண்ட்லேயே. அப்புறம் அவருடைய பாதம், அதில் சில பேர் இப்போ காசெல்லாம் போட்டிருக்காங்க, காணிக்கை போட்டிருக்காங்க. இப்படி ஒரு சனீஸ்வர பகவான் கோயில் இவ்வளோ வசதி, இவ்வளோ தெய்வங்கள், தனி கோயிலுங்க. அதான் பெரிய விசேஷம். மொத்தம் 5 சனீஸ்வர பகவான் கோயில் இந்தியாவில் இருக்குது. திருநள்ளாறு உட்பட மகாராஷ்டிராவில் ஒன்று இருக்குங்க, அது சுயம்பு. டெல்லியில் ஒரு சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குங்க. அகமதாபாத்தில் ஒன்று இருக்குங்க. இங்கே திருநள்ளாறில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாவதாக அனைத்து தேவதைகள் ராசிக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு 12 ராசிக்கு உரிய 9 நவகிரகங்கள் உட்பட, அதுவும் மூலவர் கோயிலுக்கு உரியவர் பொங்கு சனீஸ்வர பகவான். பஞ்சலோக சிலைங்க. 27 அடியில் பீடமா 6 அடி சேர்த்து 33 அடி உயரத்தில் நெற்றியில யாரு? மரகதலிங்க சிவபெருமான். அவரை சாந்தப்படுத்துறார். காதிலே 2 காதுகளிலும் ஸ்ரீ சக்கரம், மகாவிஷ்ணு, பிரம்மா, சிவன், இப்படி 9 நவகிரகங்கள். இப்படி தன்வந்திரி இருக்காருங்க. ஆயுசு தன்வந்திரி இருந்தாவே அங்கே ஆயுசு இருக்கும். ஆயுசு பெருக்கத்துக்கு தன்வந்திரி இருக்கிறார். பொங்கு சனீஸ்வர பகவான். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சனீஸ்வர பகவான் என்று எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை, இல்லைங்க. இங்கே அவர் சனீஸ்வர பகவான் எதிரே யாரு? கணபதி. அவரை கண்டாவே ஒரு கோபம். இன்று போய் நாளை வா என்று அவரை திருப்பி அனுப்பிச்சவரில். அதுக்கப்புறம் என்ன விசேஷம்னா, இங்கே வாசு புருஷனுக்கு சிலை இருக்குங்க. வாஸ்து பகவான், வாஸ்து புருஷன், அவருக்கு சிலை இருக்கிறது விசேஷம்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.